சார் உங்களோட ஒர்க் பண்ணி ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு இப்போ ஷூட்டிங் போகும்போது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை நான் நாளே கிடையாது சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தான் சொல்கிறேன் நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது ஒரு ஷார்ட் ரெடினா அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் வந்து ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுவாங்க ஷார்ட் ரெடி அப்படின்னா உடனே அவங்க வருவாங்க ஒரு யங் ஆர்டிஸ்ட் ஷார்ட் ரெடின்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் கூப்பிட்டுருக்கான் கூப்பிட்டு வந்து அப்படியே சோகமாக நிற்கிறான் என்னன்னு கேட்டால் அஞ்சு நிமிஷம் ஆகியும் அந்த ஆர்டிஸ்ட் வரல அப்போ நான் சொன்னேன் எங்கள் ஷூட்டிங்கில் என்ன நடக்கும் தெரியுமா ரஜினி சார் பட ஷூட்டிங்கில் அதாவது ஒரு ஷார்ட் ரெடி ஆனோடனே என் கையில் எப்பவும் மைக் இருக்கும் அதை நான் ஆஃப் பண்ண மறந்துடுவேன் ஷார்ட் ரெடி ஆனோடனே எப்பா ஷார்ட் ரெடி ஆச்சு ஆர்டிஸ்ட் கூப்பிடுங்கப்பா அப்படின்னா டக்குன்னு எந்த மூலையில் இருந்தாலும் எந்திரிச்சு கூட முடியாது இத்தனைக்கும் நான் ரஜினி சாரை கூப்பிட்டுங்கன்னு கூட சொல்லணும் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுங்கப்பா அப்படின்னாலும் வந்து நின்று டக்கு ஏன்னா அவருக்கு இந்த நேரத்தோட அருமை தெரியும் நினைக்கலாம் சேர்ந்த ஐம்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி படங்களுடைய செலவு பத்து இருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகும் அப்படி கூட்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு இருந்து மூணு லட்சம் ரூபா வரைக்கும் ப்ரொடியூசரோட பணம் விரைவு ஆகுது அஞ்சு நிமிஷம் லேட்டாகிறதுனால இது நான் வந்து அவர்கிட்ட இந்த கற்றுக்க வேண்டிய பாடமாக தான் நான் சொல்கிறேன் ஏன்னா நாட் ஓன்லி ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் எல்லாருமே வந்து நம்மளால் தாமதமான ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருடைய பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும் அதுக்காக சொல்லுவார் யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்ல இதெல்லாம் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட பாடம் எல்லாரும் கற்றுக்க வேண்டிய பாடம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என்னோட வைஃப் கூட பேசிட்டு இருந்தேன் அப்போ அவங்க வந்து சிவாஜி படத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொன்னாங்க என்னென்னா அந்த புனே ரயில்வே ட்ராக்ல வந்து ஷூட்டிங்கு அது ரஜினி சார் கால் மாட்டிங்க ட்ராக்கில் அந்த சீன் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரேக் விட்றதுக்கே டைம் இல்லை ஏன்னா வந்து நிறைய பணம் கட்டியிருக்கோம் ட்ரெயினுக்கு பணம் கட்டியிருக்கோம் பர்மிஷனுக்கு பணம் கட்டியிருக்கோம் பிரேக் விட டைமில் ரெண்டரை மணி போல் நான் பிரேக் விட்றேன் தேர்ட்டி மினிட்ஸ் பிரேக் அப்படின்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம் அவன் எங்கள் ஒய்ஃப்லாம் வந்து அங்கே ஒரே உங்களா தெரியுமே ரயில்வே ட்ராக்னா என்ன ஸ்மெல் அடிக்கணும்னு ஸோ அவங்கெல்லாம் கேரவனுக்கு போயிட்டாங்க அப்புறம் வந்து சொல்கிறாங்க ரஜினி சார் கேரவனுக்கே போல் அதே அந்த கலீஜ் ட்ராக்கில் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க ஏன்னா அந்த ட்ராக்கிலேருந்து அந்த கேரவனுக்கு போகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும் ஏற்கனவே வந்து இந்த ட்ரெயின் ஷூட்டிங்கில் பாஸ் இங்கே ஒரு ட்ரெயின் போவோம் அங்கே ஒரு ட்ரெயின் போவோம் அந்த ரெண்டு ட்ரெயினும் போகாத கேப்பில் தான் ஷாட் எடுக்கணும் இதை நம்ம ஒரு இருபது நிமிஷம் அங்கே போயிட்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு ஷாட் எடுக்கிற நேரம் உரையன்று இருக்கா அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டார் இந்த மாதிரி ரஜினி சார் I miss you so much, Seth.